மக்களே, நான் இன்றைக்கு ஒரு வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். தூரத்தில் வந்து பெருசாக ஏதோ தென்பட்டுது, என்னன்னு சொல்லி தெரியலை. கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. என்னமோ கடல்லேருந்து ஏதோ பெருசாக ஏதோ அடைஞ்சு வந்ததுக்கு மரம் போல இருக்குது. கொஞ்சம் கிட்ட போயிட்டு பார்க்கலாம் வாங்க, என்ன மாதிரின்னு சொல்லு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த மரம் போல இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிப்பலாக போட்டு வலிச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு பேர் போய்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் இது வந்து நாகர்கோயில் ஆட்கள் போல் இருக்குது. அதனால் நாகர்கோயில் தான் போகிறாங்க போல். இல்லை நிறைய பேருக்கு நாகர்கோயில் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நாகர்கோயில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் என்றாலும் பெருமை நினைக்கிறேன் கடற்கரையால். அவ்வளோ மரத்தில் வலிச்சு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் தென்னம்புள்ளி ஒன்று தெரியுது தானே. இது இல்லை, இந்த தென்னம்புள்ள முதலாவதாக இருக்குது. இங்கே இருந்து வலிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதில் அந்த மரம் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்ட போய் பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை காணுங்க. மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நாகர்கோயிலுக்கெல்லாம் போகலை, இதெல்லாம் போகிறாங்க. பக்கத்தில் இங்கே அவங்க வந்து விட வந்திருக்காங்க. அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க விடுறதுக்காண்டி. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வலிச்சுட்டு வந்திருக்காங்க. கண்ண தூரம் இல்லை தானே. இதை வந்து இப்போ மேலே இழுக்க போகிறாங்க. இந்த குத்தி வச்சு தான் இழுப்பாங்க. சரி, நாங்களும் பிடிச்சி கொஞ்சம் இழுத்து கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரம் என்ன மாதிரி இழுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். இந்த குத்தியை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சு மேலே அதை வச்சு உருள்ற மாதிரி இழுப்பாங்க, சில்லு மாதிரி வச்சு இழுப்பாங்க. பாருங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி இதை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சுட்டு தள்ளும் போது அப்படியே உருண்டுக்கிட்டு போகும். இப்படித்தான் மரத்தை மேலே இழுப்பாங்க. தூக்கிட்டு எல்லாம் மேலே முடியாது, வெயிட்டாக இருக்கும். இப்படியே மாறி மாறி ஒவ்வொரு குத்தியாக எடுத்து முன்னுக்கு வச்சுட்டு இழுத்துட்டு போவாங்க. சரி, நாங்கள் வந்த வேலையை பார்க்கலாம். அவங்கள இதுக்கு மேலே அவங்க பார்த்துப்பாங்க. அம்மட்ட விட்டு இவ்வளோ பெரிய மரம் கொண்டு வந்திருக்குன்னு பாருங்க கடல்லேருந்து. இதெல்லாம் போட்டு ஓடிக்கிட்டு போகும்போதெல்லாம் இது வந்து முன்னுக்கு அடிச்சேன்னா போட்டு உடஞ்சிடும். ஸோ இது எவ்வளோ ஆபத்தான ஒரு வேலை கடலுக்கு போகிறது. இரவுலாம் ஓடிட்டு வரும்போது இந்த மரங்கள் வந்தால் தெரியாது. போட்டெல்லாம் அடிபட்டால் உள்ளே குத்தி ஏறி விட்டுரும் இந்த கட்டையிலெல்லாம்.
எவ்வளோ பெரிய மரம் கொண்டு இருங்க மட்டும் விட்டு. இது கடல்ல மிதந்து வந்திருக்கு. அதில் விலையும் ஒன்று சுற்றி போட்டு வந்துருக்கு. ராட்சச மரம் இது. பல வருஷமா இப்படியே கிடக்க போது போல இருக்கு. இந்த சைஸை பார்த்தாலே தெரியுது. ஓ, கடல் தண்ணியெல்லாம் போடுது. மக்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது எழுபதையும் அடி நீளம் இருக்கும் போல இருக்கு. ஓ ஓ இவ்வளோ பெரிய மரம் இதெல்லாம் வழுக்குது. நான் உழப்பறன் போல இருக்குது. அச்சோ உழந்துட்டேன். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆன்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் இந்த காணொலியை முது முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இதோட இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.